இந்த உலகில் உங்களை கீழே தள்ள வேண்டும் என்று எண்ணும் மனிதர்கள் நிறைய உள்ளார்கள். உங்கள் முதலாளி, உங்கள் போலி நண்பர்கள், உங்கள் உறவினர்கள், சில சமயங்களில் உங்கள் சொந்த குடும்பத்தினர் கூட நீங்கள் பலவீனமாக இருந்தால் அவர்கள் உங்கள் மரியாதையை மண்ணில் புதைத்து விடுவார்கள். உங்களை பயனற்ற மனிதனாக மாற்றி எந்த மதிப்பும் கொடுக்க மாட்டார்கள். ஆனால் ஒரு வழி இருக்கிறது. இந்த 6 அபாயகரமான கொள்கைகளை பின்பற்றுங்கள். யாராலும் உங்களை எதுவும் செய்ய முடியாது. வணக்கம் and welcome to Mehala's Journey. உங்களுடன் பேசிக் கொண்டிருப்பது மேகலா. இந்த ரகசியங்கள் வெற்றியாளர்களுக்கே தெரியும். ஆனால் முட்டாள்கள் அதை ஒருபோதும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். உங்கள் வாழ்க்கையில் எத்தனை முறை நீங்கள் அவமானப்பட்டிருக்கிறீர்கள்? எத்தனை முறை உங்கள் வார்த்தைகள் புறக்கணிக்கப்பட்டுள்ளன? எத்தனை முறை நீங்கள் மக்கள் உங்களை மதிக்கவில்லை என்று உணர்ந்திருக்கிறீர்கள்? பதில் பல முறை என்றால் இந்த அவமானத்தை முடிவுக்கு கொண்டு வர இதுவே சரியான நேரம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஒவ்வொரு கருத்தும் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் சக்தி கொண்டது. உங்களை யாரும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக் கூடாது. மக்கள் உங்களை மதிக்க வேண்டும். வாழ்க்கையில் நீங்கள் ஒருபோதும் அவமானத்தை சந்திக்க கூடாது என்று விரும்பினால் இந்த சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வேறு எங்கும் கிடைக்காத விஷயங்கள் இங்கே கிடைக்கும். இப்போதே தயாராகுங்கள். நான் சொல்ல போகும் விஷயங்களை கேட்ட பின் உங்கள் பார்வை ஒருபோதும் முந்தையபடி இருக்காது. வாழ்க்கையில் உங்களை தோற்கடிக்க முடியாத அந்த கொள்கைகளை பற்றி பார்ப்போம். பயப்படுவதை நிறுத்துங்கள். இல்லையெனில் மக்கள் உங்களை மிதித்து விடுவார்கள். யாரிடமாவது நீங்கள் பயப்படுகிறீர்கள் என்றால் அவர்கள் உங்களை காப்பாற்றுவார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? இல்லை. இந்த உலகில் தங்களை பலவீனமாக காட்டிக்கொள்பவர்களை மக்கள் அதிகமாக துன்புறுத்துகிறார்கள். காட்டில் முதலில் கொல்லப்படுவது எது தெரியுமா? பயந்து ஓடுபவன் தான். சிங்கம் கூட ஒரு சக்தி வாய்ந்த விலங்கிடம் சண்டை போட விரும்புவதில்லை. ஆனால் பலவீனமான ஒன்றை கண்டவுடன் அது தாவி பிடித்துவிடும். இதே விதி மனிதர்களுக்கும் பொருந்தும். ஆச்சாரியார் சாணக்கியர் கூறுகிறார், சிங்கம் தூங்கிக் கொண்டிருந்தாலும் அதன் மீது தாக்க முயன்றால் அது விழித்து எதிரியை அழித்துவிடும். சிங்கம் வயதானாலும் அதற்கு மரியாதை உண்டு. அதுபோல நீங்கள் உங்களை பலவீனமாக காட்டிக்கொண்டால் யாரும் உங்களை மிதித்து விடலாம். ஆனால் நீங்கள் வலிமையானவராக நின்றால் மக்கள் உங்களை அணுக 100 முறை யோசிப்பார்கள். பயம் 2 காரணங்களால் மட்டுமே வருகிறது. மனதில் உள்ள சந்தேகம் மற்றும் தன்னம்பிக்கை இல்லாத நிலை. உங்கள் மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றால் நீங்கள் எப்போதும் பயப்படுவீர்கள். இந்த உலகம் உங்களால் எதுவும் செய்ய முடியாது என்ற போலி உருவத்தை உருவாக்கும். அதை நீங்கள் நம்பினால் பயத்தில் வாழ வேண்டியிருக்கும்.
இந்த பயத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். இல்லையெனில் இது உங்கள் வாழ்க்கையையே அழித்துவிடும். ஒருவர் பயத்தில் வாழ ஆரம்பித்தால் அவரது வாழ்க்கை என்றும் பிறர் கைகளில் இருக்கும். இந்த உலகில் அனைவரும் பயத்துடன் தான் பிறக்கிறார்கள். ஆனால் பயத்தை வென்றவர்கள் தான் வெற்றியாளர்கள். பயத்தை வெல்ல ஒரே வழி உங்களையே மனதளவில், உடல் ரீதியில், பொருளாதார ரீதியில் வலிமைப்படுத்திக் கொள்ள வேண்டும். சாணக்கியர் கூறுகிறார், தளர்ச்சி உன்னை ஆட்கொள்ள விடாதே, பரிதாபமானவராக ஒருபோதும் இருக்காதே, ஓடிவிடாதே. நீங்கள் பயந்து ஓடினால் உலகம் உங்களை பலவீனமாக நினைத்து உங்களை பயன்படுத்திக் கொள்ளும். ஆனால் நீங்கள் உறுதியாக நின்றால் மக்கள் உங்கள் வலிமையை புரிந்து கொள்வார்கள். உங்கள் பலவீனங்களை உலகத்திடம் சொல்லாதீர்கள். உங்கள் மிகப்பெரிய தவறு என்ன தெரியுமா? உங்களிடம் பணம் இல்லை, உழைப்பு குறைவு, உங்கள் விதி கெட்டது இவை அல்ல. உண்மையான தவறு உங்கள் பலவீனங்களை நீங்கள் மற்றவர்களுக்கு சொல்லிவிடுகிறீர்கள் என்பதுதான். இந்த உலகம் ஒருபோதும் உங்கள் துன்பங்களுக்கு இரக்கம் காட்டாது. மாறாக அதே பலவீனங்களை உங்களை கீழே தள்ள பயன்படுத்தும். சாணக்கியர் கூறுகிறார், ஒரு புத்திசாலி மனிதன் தனது ரகசியங்களை யாரிடமும் சொல்ல மாட்டான். ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? எல்லோரிடமும் உங்கள் மனவேதனையை கொட்டி விடுகிறீர்கள். என்னிடம் பணம் இல்லை, குடும்பத்தில் ஆதரவு இல்லை, மக்கள் என்னை மதிக்கவில்லை. உங்கள் கதையை கேட்கிறவர்கள் உங்களுக்கு உதவுவார்கள் என்று நினைக்கிறீர்களா? உண்மையில் அவர்கள் 90% பேர் அதை வேடிக்கை பார்க்கவே கேட்கிறார்கள். மீதமுள்ள 10% பேர் உங்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டியே கேட்கிறார்கள். பெரிய மனிதர்கள் தங்கள் பிரச்சனைகள் அல்லது பலவீனங்களை ஒருபோதும் வெளியிடுவதில்லை. ஏன்? காரணம் எளிது. அவர்களின் பலவீனம் வெளியேறும் போது மக்கள் அவர்களை தலை தூக்க விட மாட்டார்கள் என்பதை அவர்கள் அறிவார்கள். உங்களுக்குள் வேதனை இருந்தாலும் அதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். உலகிற்கு நீங்கள் வலிமையானவர் என்று காட்டு உண்மையான பதிலை உங்கள் செயல்களால் கொடுங்கள். உங்கள் ரகசியங்களை உங்களிடமே வைத்துக் கொள்ளுங்கள். இந்த உலகில் மிகப்பெரிய முட்டாள் யார் தெரியுமா? தனது பலவீனங்கள், ரகசியங்கள், திட்டங்கள் அனைத்தையும் பிறரிடம் சொல்லிவிடுபவன். நேரம் வந்தபோது அதே வார்த்தைகளை ஆயுதமாக மாற்றி அவனை எதிர்த்து பயன்படுத்துவார்கள். சாணக்கியர் கூறுகிறார், ஒருவரும் நிரந்தரமான நண்பனும் இல்லை, நிரந்தரமான பகைவனும் இல்லை. அவரவர் நடத்தைப்படியே ஒருவர் நண்பனாகவும் பகைவனாகவும் மாறுகிறார்.
பிறப்பால் யாரும் உங்கள் நண்பனும் இல்லை, எதிரியும் இல்லை. அது நடத்தையை வைத்தே உருவாகிறது. உங்கள் ஆழ்ந்த ரகசியங்களை யாரிடமாவது சொன்ன பின் அவர்கள் அதை உங்களுக்கு எதிராக பயன்படுத்தி இருக்கிறார்களா? அப்படியானால் அது உங்கள் மிகப்பெரிய தவறு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் பயனுள்ளவராக இருக்கும் வரை மட்டும்தான் இந்த உலகு உங்களுடன் இருக்கும். உங்கள் ரகசியங்கள் அவர்களின் கைகளில் சென்றவுடனே உங்கள் மதிப்பு குறையும். உயிர் தப்பிக்க விரும்பினால் உங்கள் திட்டங்களை உங்களிடமே வைத்திருங்கள். இல்லை எனில் மக்கள் உங்கள் சொந்த ஆயுதத்தாலேயே உங்களை வெட்டி விடுவார்கள். வெளிவேஷம் போடாதீர்கள். உண்மையான வலிமை உள்ளிருந்து வருகிறது. விலை உயர்ந்த உடை, பெரிய கார், பெருமை காட்டும் போலியான வாழ்க்கை, இவை அனைத்தும் மாயை. ஒரு மனிதன் பெருமை பெறுவதற்கான காரணம் பணம், அழகு அல்லது பிறப்பு அல்ல. அவரது குணம், சிந்தனை, ஆளுமை, செயலே அவரது அடையாளம். பில் கேட்ஸ் போன்றவர்கள் உலகின் மிகப்பெரிய பணக்காரராக இருந்தபோதும் சாதாரணமாக வாழ்ந்தார்கள். ஏன்? அவர்களின் மதிப்பு பொருள்களில் இல்லை, அறிவில் இருந்தது. இன்று உங்கள் அனைத்து விலை உயர்ந்த பொருட்களும் உங்களிடமிருந்து அகற்றப்பட்டால் மக்கள் உங்களை அதே மரியாதையுடன் பார்ப்பார்களா? பதில் இல்லை என்றால் நீங்கள் இன்னும் உங்கள் உண்மையான வலிமையை உருவாக்கவில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வெளிவேஷம் போடுபவர்கள் எப்போதும் பலவீனமானவர்கள்தான். ஏனெனில் உண்மையான வலிமை வெளியில் இல்லை என்று தெரியாமல் உள்ளிருக்கும் வலிமைதான் உண்மையான வலிமை என்று உணராமல் இருப்பதுதான். எல்லோரையும் திருப்திப்படுத்த முயற்சிக்காதீர்கள். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வாழ்கிறீர்களா அல்லது பிறர் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய முயற்சி செய்கிறீர்களா? ஒவ்வொருவரும் எல்லோரும் தன்னை விரும்ப வேண்டும், பாராட்ட வேண்டும், மதிக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஆனால் எல்லோரையும் மகிழ்விக்க முடியுமா? முடியாது. வாழ்க்கையில் நல்ல பெயரும் கெட்ட பெயரும் பிறப்பால் வருவது இல்லை, நம் செயல்களால் வருவது. எல்லோருக்கும் தலை அசைத்து எல்லோருக்கும் நல்லதாக நடந்து எல்லோரையும் மகிழ்விக்க முயற்சிப்பதால் நீங்கள் சிறந்தவராகி விடுவீர்கள் என்று நினைத்தால் அது மிகப்பெரிய தவறான புரிதல். வரலாற்றில் கூட மகாபாரதத்தில் அர்ஜுனன் எல்லோரையும் மகிழ்விக்க முயற்சிக்கவில்லை. அவர் எது தர்மமோ அதை தான் செய்தார். தனது சொந்த உறவினர்கள் எதிராக நின்றாலும் நீங்கள் மற்றவர்களை மகிழ்விக்க முயற்சிப்பதில் உங்களையே மறந்துவிட்டீர்கள். எத்தனை முறை நீங்கள் மற்றவர்களின் மகிழ்ச்சிக்காக உங்கள் மகிழ்ச்சியை தியாகம் செய்திருக்கிறீர்கள்? உதவியவர்களிடமிருந்து பதிலாக ஏமாற்றம் பெற்றிருக்கிறீர்களா? ஆனால் உண்மை, நீங்கள் எல்லோரையும் மகிழ்விக்க முயற்சிப்பவராக இருந்தால் உலகம் உங்களை பயன்படுத்திக் கொள்வார்கள். உங்கள் மரியாதையை உங்கள் கையில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த உலகம் உங்களை மதிக்கும் என்று நீங்கள் நம்பினால் அது மிகப்பெரிய ஏமாற்றம் தரும். மரியாதையை சம்பாதிக்க வேண்டும், அதை பாதுகாக்க வேண்டும். உங்கள் மரியாதையை வேறு யாருக்கும் கொடுக்காதீர்கள். இல்லையெனில் மக்கள் உங்களை மிதித்து விடுவார்கள். சாணக்கியர் கூறுகிறார், மற்றவர் நமக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்க கூடாது. நாமே நம்மை எப்படி நடத்துகிறோம் என்பதுதான் உலகம் நம்மை எப்படி நடத்தும் என்பதை முடிவு செய்யும். உங்களை நீங்களே மரியாதை செய்கிறீர்களா? உலகமும் உங்களை மரியாதை செய்யும். ஆனால் நீங்கள் உங்களை மதிக்காவிட்டால் உலகமே உங்களை அழுத்திவிடும். அவமானத்தை சகித்து கொள்ள பழகாதீர்கள். இந்த உலகத்தில் சிலர் உங்களை அவமானப்படுத்தும் போது நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? மௌனமாக நிற்கிறீர்களா? பரவாயில்லை விடு என்று உள்ளுக்குள்ளே சொல்லிக் கொள்கிறீர்களா? கவனமாக கேளுங்கள். அவமானத்தை சகித்துக் கொள்பவன் நல்ல மனிதன் இல்லை. அவன் எதிர்காலத்தில் அடிமையாக மாறப்போகும் மனிதன். ஒரு முறை அவமானத்தை அனுமதித்தால் அது பழக்கமாகிவிடும். பிறகு மக்கள் உங்களை மதிக்கவே மாட்டார்கள். சாணக்கியர் கூறுகிறார், ஒருவன் தன்னை அவமானப்படுத்த அனுமதித்தால் அவனின் மதிப்பு அவன் கண்ணிலேயே குறைந்துவிடும். நீங்கள் சத்தம் போட வேண்டும் என்று நான் சொல்லவில்லை, ஆனால் உங்கள் எல்லை எங்கே என்று தெளிவாக காட்ட வேண்டும். இதுவரைதான், இதற்கு மேல் இல்லை. இந்த வரி உங்களிடமிருந்து வர வேண்டும். இல்லையெனில் மக்கள் உங்களை எப்போதும் தள்ளிக்கொண்டே இருப்பார்கள். அதிகமாக பேசாதீர்கள், அது கசப்பான உண்மை. இந்த உலகத்தில் அதிகமாக பேசுபவர்களை கண்டு யாரும் பயப்படுவதில்லை. அதிகமாக அமைதியாக இருப்பவர்களைத்தான் உலகம் கவனிக்கிறது. நீங்கள் எல்லோரிடமும் உங்கள் கருத்து, உங்கள் கோபம், உங்கள் திட்டம் எல்லாவற்றையும் சொல்கிறீர்களா? அப்போ நீங்கள் உங்கள் சக்தியை நீங்களே வெளியே கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். சாணக்கியர் கூறுகிறார், மௌனம் பலவீனத்தின் அடையாளம் அல்ல, அது சரியான நேரத்திற்காக காத்திருக்கும் வலிமையின் அடையாளம். அதிகமாக பேசுபவர்களின் வார்த்தைகள் மதிப்பு இழந்துவிடும். ஆனால் குறைவாக பேசுபவர்களின் ஒரு வார்த்தை மனதில் ஆழமாக பதியும். எல்லோருக்கும் நல்லவராக இருக்க முயற்சிக்காதீர்கள். இந்த ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையை முழுவதும் மாற்றிவிடும். நீங்கள் நல்லவராக இருக்கிறீர்கள் என்றால் சிலர் உங்களை பயன்படுத்துவார்கள். நீங்கள் அமைதியாக இருந்தால் சிலர் உங்களை மதிப்பார்கள்.
நீங்கள் எல்லோருக்கும் உதவினால் நேரம் வந்தபோது யாரும் உங்களுக்காக நிற்க மாட்டார்கள். ஏன் தெரியுமா? இந்த உலகம் நல்லவர்களை மதிப்பதில்லை, பயனுள்ளவர்களை மட்டுமே மதிக்கிறது. நல்லவராக இருங்கள், ஆனால் முட்டாளாக இருக்காதீர்கள். கோபத்தை சரியாக பயன்படுத்துங்கள். பல பேர் சொல்வார்கள், கோபம் கெட்டது. இது பாதி உண்மைதான். கட்டுப்பாடில்லாத கோபம் கெட்டது. ஆனால் சரியான நேரத்தில் வரும் கோபம்தான் உங்களை மனிதனாக மாற்றும். உங்களுக்குள் கோபமே இல்லை என்றால் யார் உங்களை எப்படி நடத்தினாலும் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள். அது மனித குணம் அல்ல, அது அடிமை மனநிலை. சாணக்கியர் கூறுகிறார், சிங்கம் எப்போதும் கர்ஜிக்காது, ஆனால் கர்ஜித்தால் காடே அமைதியாகிவிடும். உங்கள் மதிப்பு உங்கள் பயனில்தான் உள்ளது. இந்த உலகம் உங்களை உங்கள் இதயத்திற்காக மதிக்காது, உங்கள் உணர்ச்சிக்காக மதிக்காது. நீங்கள் எவ்வளவு பயனுள்ளவர் என்பதற்காகத்தான் மதிக்கும். நீங்கள் இல்லாமல் ஒரு வேலை நடக்காது என்ற நிலை உருவானால் உங்களை அவமானப்படுத்த யாருக்கும் துணிச்சல் இருக்காது. அதனால்தான் உங்களை தொடர்ந்து வளர்த்து கொள்ள வேண்டும். அறிவில், திறனில், பணத்தில், உடல் வலிமையில் ஒரு துறையிலாவது இவன் இல்லாமல் முடியாது என்று சொல்லும் நிலை வர வேண்டும். தனியாக நிற்க பழகுங்கள். இந்த வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் நீங்கள் தனியாகத்தான் நிற்க வேண்டும். நண்பர்கள் இருக்க மாட்டார்கள், உறவுகள் புரிந்து கொள்ள மாட்டார்கள், குடும்பமே எதிராக நிற்கும் நேரம் வரும். அந்த நேரத்தில் உங்களை காப்பாற்றுவது உங்கள் வலிமை மட்டும்தான். தனிமை என்பது சாபம் இல்லை, அது மனிதனை வலிமையாக்கும் பயிற்சி. உங்களை எல்லோரும் சோதிப்பார்கள். ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். இந்த உலகத்தில் யாரும் உங்களை உடனே மதிக்க மாட்டார்கள். முதலில் சோதிப்பார்கள். எவ்வளவு தூரம் நம்மை தள்ளலாம், எவ்வளவு அவமானப்படுத்தலாம், எவ்வளவு பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த சோதனையில் நீங்கள் அமைதியாக இருந்தால் அது நல்ல குணம் என்று அவர்கள் நினைக்க மாட்டார்கள். இவனை இன்னும் தள்ளலாம் என்று நினைப்பார்கள். அதனால்தான் வாழ்க்கையின் ஆரம்பத்திலேயே ஒரு விஷயத்தை தெளிவாக காட்ட வேண்டும். நான் அமைதியானவன், ஆனால் பலவீனமானவன் இல்லை. இந்த செய்தி உங்கள் வார்த்தைகளில் இல்லை, உங்கள் நடத்தைகளால் இருக்க வேண்டும். உங்கள் நேரத்தை யாருக்கும் சுலபமாக கொடுக்காதீர்கள். இது ரொம்ப முக்கியம். யார் வேண்டுமானாலும் உங்கள் நேரத்தை எடுத்துக்கொள்ள முடிந்தால் உங்கள் மதிப்பு குறையும். எப்போதும் அவைலபிளாக இருக்காதீர்கள், எப்போதும் ரிப்ளை செய்யாதீர்கள், எப்போதும் விளக்கம் கொடுக்காதீர்கள். சாணக்கியர் கூறுகிறார், ஒரு மனிதனின் மதிப்பு அவன் எவ்வளவு அரிதாக கிடைக்கிறான் என்பதால் தான் தீர்மானிக்கப்படுகிறது.
உங்கள் நேரம் விலை மதிப்பற்றது, அதை நிரூபிக்க வேண்டும். உங்களை காயப்படுத்தியவர்களை மறக்காதீர்கள். மன்னிப்பு பற்றி நிறைய பேர் பேசுவார்கள். மன்னிச்சு மறந்துடு, அதெல்லாம் மனசுல வச்சுக்காதே. கவனமாக கேளுங்கள். மன்னிக்கலாம், ஆனால் மறக்கக்கூடாது. ஏன் தெரியுமா? ஒரு முறை உங்களை காயப்படுத்தியவன் மீண்டும் வாய்ப்பு கிடைத்தால் அதே விஷயத்தை செய்வான். இது மனித இயல்பு. அதனால்தான் அந்த அனுபவத்தை பாடமாக மாற்ற வேண்டும். பகையாக அல்ல, பாடமாக. உங்களை குறைத்து பேசுபவரிடம் விளக்கம் தராதீர்கள். இது ஒரு பெரிய தவறு. யாராவது உங்களை குறைத்து பேசினால் நீங்கள் உடனே விளக்கம் கொடுக்க ஓடுகிறீர்களா? அப்படி இல்லை, நான் இப்படித்தான், என்ன புரிஞ்சுக்கோங்க. இதுதான் உங்கள் சக்தியை நீங்களே அவர்களிடம் ஒப்படைப்பது. உங்கள் மதிப்பை விளக்கம் கொடுத்து நிரூபிக்க முடியாது. அது உங்கள் நிலைமையால் தான் நிரூபிக்க வேண்டும். அதனால் அவமானத்திற்கு விளக்கம் வேண்டாம், மாற்றம்தான் பதில். மெதுவாக, அமைதியாக, ஆனால் உறுதியாக வளருங்கள். இந்த உலகம் உடனடியாக வெற்றியை விரும்புகிறது. ஆனால் நீண்டகால மரியாதை மெதுவாகத்தான் உருவாகும். இன்று யாருக்கும் தெரியாமல் நீங்கள் உழைக்கலாம், யாரும் மதிக்காமல் இருக்கலாம், பரவாயில்லை. உங்கள் வளர்ச்சி உங்களை அவமானப்படுத்தியவர்களுக்கே பதில் சொல்லும் நாள் வரும். அன்று நீங்கள் பேச வேண்டியதில்லை. உங்கள் இருப்பே போதுமான பதிலாக இருக்கும். இந்த உலகம் உங்களுக்கு நீதி வழங்காது, உங்களுக்கு இரக்கம் காட்டாது. நீங்களே உங்களுக்கான பாதுகாப்பும் உங்களுக்கான வலிமையையும் உருவாக்கி கொள்ள வேண்டும். பயம் இல்லாமல் நின்று உங்கள் எல்லைகளை வரையறுத்து உங்கள் மரியாதையை உங்கள் கையில் வைத்து கொண்டால் யாராலும் உங்களை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. இதுதான் உண்மை, இதுதான் வாழ்க்கை.
கடைசியாக, இப்போது உங்கள் முன் இரண்டு வழிகள் உள்ளன. அவமானத்தினாலும் பயத்தினாலும் பிறர் கட்டுப்பாட்டில் வாழுங்கள், அல்லது இப்போதே எழுந்து நின்று வலிமையை தட்டி எழுப்பி உலகம் உங்கள் பெயரை கேட்டாலே நடுக்கம் கொள்ளும் அளவுக்கு சக்தி வாய்ந்தவராக மாறுங்கள். முடிவு உங்களுடையது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் my channel. நன்றி, வணக்கம். அன்புடன் மேகலா.